சிம்மராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? என்னை பொறுத்தவரை சிம்மராசி கஷ்டப்படுறீங்களா? கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பொருளாதார முன்னேற்றம், நமக்கு இருக்க ஆரோக்கிய முன்னேற்றம், நமக்கு இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றங்கள், ஆரோக்கிய முன்னேற்றத்தை தாண்டி பொருள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த 2.5 ஆண்டு காலங்கள் உங்களுக்கு நடக்கும் சார். பொருள் பெருக்கம் இல்லைனாலும் பொருளாதாரத்தில் பின்னடைவு கிடையாது. சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட மாட்டீங்க. கஷ்டங்கிறது என்ன? நாளை சூழல் நமக்கு அனுகூலத்தை தராதுங்கிற அடிப்படையில் வந்தால் தான் கஷ்டம். என்னென்ன அச்சீவ்மெண்ட் செய்யலாம்? வரக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செலவுகளை செய்து அதற்கிட்ட சேமிப்புகளை கொடுப்பீங்க, உறுதி. சில இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம், அதுவும் உறுதி. ஆகஸ்ட் 15க்கு மேலே நம்ம அந்த இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுவும் உறுதி. அது அந்த இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக வருங்கிறதும் உறுதி. வணக்கம் நேயர்களே, சிம்மராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? சிம்மராசியை பொறுத்தவரை பகவான் சூரியன் அதிபதி, பிரமாதமான ஒரு கிரகம், பிரகாசமான கிரகம். சிம்மராசியை பொறுத்தளவில் குரு பகவான், சுக்கிர பகவான் நல்ல நிலையில், குறிப்பாக லாபஸ்தானத்தில் அமோகமான 11ஆம் வீட்டில் இருக்கிறது. சூரியன் ராசிநாதன் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி மாறி இருக்கிறது. ஏன்னா முதல் 15 நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கடகத்திலையும், அடுத்த 15 நாள் அவர் வந்து சிம்மத்திலையும் இருப்பார். செவ்வாய் வந்து 4, 9க்கு வேண்டியவர். சிம்ம ராசியை பொறுத்தவரை 4ஆம் வீடுங்கிறது விருச்சிகம், 9ஆம் வீடுங்கிறது மேஷம். அதற்கு உரிய கிரகம் பகவான் செவ்வாய் 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னியில், சிம்மத்துக்கு 2ஆம் வீடு கன்னி, அந்த இடத்துல அவர் அமையப்பெறுகிறார். நல்ல விசேஷம். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, அஷ்டம சனியா இல்லையா? அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி நல்ல பலனை கொடுக்குமா இல்லை கஷ்டமான பலனை கொடுக்குமா? ஏன்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு ராசியிலேயே கேது பகவான், ராசிக்கு 7ஆம் வீட்டில் கும்பத்தில் ராகு பகவான். அவங்கெல்லாம் எந்த மாதிரியான பலனை கொடுப்பாங்க? கஷ்டமான பலனை கொடுப்பாங்களா? இல்லை, கொடுக்க மாட்டாங்க. சரி, 8ஆம் இடத்துல இருக்கிற சனி கஷ்டத்தை கொடுப்பாரா? நிறைய ஜோதிடர்கள், 95 விழுக்காடுகள் ஜோதிடர்கள் இந்த சிம்ம ராசிக்கு கொஞ்சம் அனுகூலம் இல்லை, கொஞ்சம் கஷ்டமான பலன், இன்னும் சொல்லப்போனால் அஷ்டம சனின்னு சொல்கிறத நாமளே இந்த ஊடகங்களில் பார்க்குறோம். அந்த அடிப்படையில் சிம்ம ராசியை பொறுத்தவரையில் நாம் என்ன கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. அஷ்டம சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்தில் தான் இருக்கார். ஆனால் இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன். அதனால் நம்ம வந்து இப்போ தேசாச்சாரம் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு 2-3 மாவட்டங்களில், குறிப்பாக திருச்சி, தஞ்சை, நாகை இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அதிகமாக வாக்கிய பஞ்சாங்கங்கள் புழக்கத்தில் இருக்குது. இந்த வாக்கிய பஞ்சாங்கங்களில் அனுஷ்டிக்கக்கூடிய அனைவருமே வந்து 6/3/2026 சனி பகவான் மீன ராசிக்கு போகிறாரு. இப்போ இதில் இன்னொரு குழப்பம்னா, அவர் வந்து திரும்ப வக்கரமாக வராரு, அவர் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு வராரு. இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஸ் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் பண்ணுறாங்க. இப்போ அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதா அப்படின்னா என்னுடைய கருத்து அது அல்ல. என்ன காரணம் அப்படின்னா, அவர் அஷ்டமத்தில் இருக்கிறது ஒரு பக்கம், அதுக்கடுத்து அவர் 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு, வாக்கிய பஞ்சாங்கம் கிடையாது, அது ஒரு பக்கம். அஷ்டமத்தில் இருக்கிற திருக்கணிதத்திலேருந்தே திரும்ப வந்து அவர் வந்து வக்கரமாக வராருங்கிற ஒரு பக்கம். இப்படியே மக்களை குழப்பினா மக்கள் எங்கே ஒரு தெளிவான சிந்தனைக்கு எங்கே வருவாங்க? இப்போ ஜோதிடத்து மேலே நல்ல நன்மை நல்ல மதிப்புக்கு வருமா, இல்லை ஜோதிடத்து மேலே மதிப்புகள் குறையுமானா கண்டிப்பாக மதிப்புகள் குறையும். இதற்கு யாராலையும் தீர்வு சொல்ல முடியாது. ஜனங்களாக இருக்கக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் எடுக்கிற முடிவு மட்டுமே உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் அனுகூலத்தை கொடுக்கும். நான் ஜோதிடமே பார்க்கல சார், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஜோசியரா இல்லையா? நல்ல கேள்வி. ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. திருக்கணிதப்படிங்கிறது உலகளாவி இருக்கக்கூடிய ஒரு ஃபெமிலியராக இன்னும் சொல்லப்போனால் தொலைக்காட்சியில் வரக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜர், அவர் ஜோதிடம் கற்றுக்கிட்டு வந்தவர். அவர் அஸ்ட்ராலஜர், அவர் வந்து வாக்கியத்தில் எனக்கு நடந்ததுன்னு அவருடைய சுய நடைமுறையை சொல்கிறார். நான் வாக்கியத்திலே பழக்கப்பட்டவன், ஆனால் இரண்டையும் சீர்தூக்க வேண்டியவன். வாக்கியமாக திருக்கணிதமா அப்படிங்கிறதுல பார்க்கும்போது திருக்கணிதம் சிறந்ததுன்னு முடிவு பண்ணி தான் ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இப்போ மக்களுக்கு குழப்பம் ஏற்படுது இல்லை. இப்போ அந்த அஷ்டம சனின்னு யாருக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக சிம்மராசிக்கு தான் வருது. இப்போ சிம்மராசிக்கு அஷ்டம சனியா இல்லையா? அஷ்டம சனியே தான். நன்மையான பலனா இல்லையா? டெஃபினட்டாக கெடுக்காது, பயப்பட வேண்டாம். அஷ்டம சனினா கெடுதலான பலனாக தரணும் எல்லாரும் சொல்கிறாங்க. காலங்காலமாக ஜோசியம் சொல்லிட்டு வருது இல்லை, நீங்கள் மட்டும் குறைக்கலன்னு சொன்னால் எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுதான் இப்போ. ஏன்னா இப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனிங்கும் போது சிம்மத்தோடைய அதிபதி பகவான் சூரியன். சூரியனுக்கு சனி பகவான் அவருடைய குமாரர். அப்படி இருக்கும் பொழுது நட்பு பாராட்டணுமா, இல்லை சமநிலை அடையணுமா, இல்லை பகை அடையணுமா? பகைன்னு ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. ஆனால் பகைங்கிறது எந்த அடிப்படையில் பகைங்கிறத பற்றி ஆராய்ச்சிகள் நிறைய பதிவுகள் போகும். என்னை பொறுத்தவரை சிம்ம ராசி கஷ்டப்படுறீங்களா? கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பொருளாதார மேற்றம், பொருளாதார முன்னேற்றம், நமக்கு ஆரோக்கிய முன்னேற்றம், நமக்கு இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றங்கள், ஆரோக்கிய முன்னேற்றத்தை தாண்டி பொருள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த 2.5 ஆண்டு காலங்கள் உங்களுக்கு நடக்கும் சார். நடக்கலைன்னா 2027 என்கிட்ட நீங்கள் வந்துடலாம், எழுதி வச்ச ரெக்கார்ட்ஸ். பயப்பட வேண்டாம். ஏன் அஷ்டம சனின்னு எதையும் நம்ம வந்து விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பயந்துட்டு ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையை நீங்கள் தொடரலாம். அதில் எந்த விதமான தடையும் உங்களுக்கு வராது. சர்க்கிள்ங்கிறது அஷ்டம சனியினால் மட்டுமா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அஷ்டம சனியினால் மட்டும் சர்க்கிள் வர்றது இல்லை. உங்களுடைய ஜனன காலத்தில் திசாபக்திகள் அடிப்படையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சேஃப் அண்ட் செக்யூர் கிடைச்சா நீங்கள் ராஜா. சேஃப் அண்ட் செக்யூர் அதாவது என்ன சொல்ல வந்த அப்படின்னா, பொருள் பெருக்கம் இல்லைனாலும் பொருளாதாரத்தில் பின்னடைவு கிடையாது. சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட மாட்டீங்க. கஷ்டங்கிறது என்ன? நாளை சூழல் நமக்கு அனுகூலத்தை தராதுங்கிற அடிப்படையில் வந்தால் தான் கஷ்டம். நாம் இன்றைக்கி 2 லட்சம் சம்பாதிக்கிறோம், 5 லட்சம் சம்பாதிக்கிறோம், 10 லட்சம் சம்பாதிக்கிறோம், அதோடைய சதவீதம் குறைஞ்சி போச்சுன்னு வச்சுங்க, அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு அஷ்டம சனின்னு முத்திரை குத்தக்கூடாது. அதற்கு உங்களுடைய உங்கள் வயதுக்கு ஒட்டி உங்களுக்கான திசாபக்திகள். ஏன்னா சிம்மராசி வந்து பிறந்த குழந்தையிலேருந்து வயோதிக பருவத்தில் 70, 80, 90, 100 வயது எட்டக்கூடியவர்களும் சிம்மராசியில் இருக்காங்க. ஆகையினால உங்களுடைய திசாபக்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் அந்த அஷ்டம சனி எதுவும் பண்ணாது. அஷ்டம சனி இடைஞ்சல் கொடுக்காது. தசாபக்திகளும் உங்களுக்கு எங்கேயாவது சஃபரிங் இருந்ததுன்னா இந்த அஷ்டம சனின்ற ஒரு முத்திரை குத்துவாங்க. அஷ்டம சனி இடைஞ்சல் கொடுக்குங்கிற முத்திரை குத்துருவாங்க. இதுதான் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சிம்மராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனினால் நீங்கள் அசௌரியம் அடைய மாட்டீர்கள்ங்கிற உத்தரவாதம் கொடுத்துட்றேன். ப்ரொவைடட் நீங்கள் அப்படி ஏதாவது அசௌரியம் அடையிறீங்க அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் கொடுக்கக்கூடிய நிறைய அன்பர்களுக்கு உங்களுடைய ஜனனஜாதகம் உங்கள் வயதுக்கு ஒட்டிய திசாபுக்தி அனுகூலமாக இல்லையாங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். இந்த மனோநிலையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். நிறைய ஜோசியர் சொல்கிறதுலேருந்து நீங்கள் விடுபடலாம். நான் ஒரே பயமுறுத்துறதுக்காக ஜோதிடம் இல்லை, நம்மளை தற்காத்து கொள்வதற்கு தான் ஜோதிடம், நம்மளை பாதுகாத்து கொள்வதற்கு தான் ஜோதிடம், நமக்கு வழிகாட்டுதல் தான் ஜோதிடம், வழிகாட்டுதல் தான் ஜோதிடம். திரும்ப சொல்கிற வழிகாட்டுதல். இந்த வழிகாட்டுதலுங்கிறது எப்படி இருக்குன்னா பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவிட்டின்னு என்ன? பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய உற்சாகத்தை மேலும் உற்சாகப்படுத்துவதாக இருக்கணும். நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணி இந்த உற்சாகம் குறையக்கூடியதாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஜோதிடம் நமக்கு பலன் தராது. பலன் தரல அப்படின்னா நமக்கு மேலே வெறுப்பு தான் வரும். ஆகையினால அப்படி இல்லை, உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பயப்பட வேண்டாம். டெஃபினட்டாக ஆகஸ்ட் மாதத்தில் பல அச்சீவ்மெண்ட்ஸும் நீங்கள் செய்கிறீங்க. என்னென்ன அச்சீவ்மெண்ட் செய்யலாம்? வரக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செலவுகளை செய்து அதற்கிட்ட சேமிப்புகளை கொடுப்பீங்க, உறுதி. சில இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம், அதுவும் உறுதி. ஆகஸ்ட் 15க்கு மேலே நம்ம அந்த இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுவும் உறுதி. அது அந்த இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக வருங்கிறதும் உறுதி. அதில் டவுட் இல்லை. கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கான சேஃப் அண்ட் செக்யூர், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரிவார்ட்ஸு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் அதிகமாகும், கவலை இல்லை. சின்ன சின்ன விபத்துகள் நடந்தால் அதை கண்டு பயப்படாதீங்க. சின்ன சின்ன விபத்து கீழே விழுந்து தடுக்கி விடுறோம், அது உள்ளதான் செய்யும். சைக்கிள் ஓட்டுறான், கீழே விழதான் செய்வான். ஒரு வண்டி ஓட்டுறான், கீழே விழதான் செய்வான். இதெல்லாம் விழாமல் இருப்பானா உயிருக்கு ஆபத்து கிடையாது, உயிருக்கு ஆபத்து கிடையாது. சின்ன சின்ன காயங்கள் படத்தான் செய்யும். அந்த காயம் அஷ்டம சனியினால தானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்கு உங்களுடைய ஜனன ஜாதகம் அதை நம்ம தெளிவுபடுத்தலாம். இல்லை இப்போ இது வந்து நல்லா இருக்கிற தசாபக்தி கீழே விழுந்திருக்கீங்க, அடிபட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது அஷ்டம சனி தான் சொல்லலாம். இல்லை அஷ்டம சனி உங்களுக்கு சேஃப்ட் அண்ட் செக்யூராக இருக்குது, இந்த இடத்துல தசாபக்தி உங்களுக்கு பெனிஃபிட்டபிளாக இல்லை, அதனால சின்ன விபத்து கொடுத்துட்டு சொல்லலாம். இதை நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது, அதையும் பார்த்துட்டு தான் தெளிவுபடுத்தணும், சரியா? ஆகையினால இந்த மாதிரி தேவையில்லாத குழப்பத்துக்கு ஆளாகாதீங்க. சிம்மராசியை ஒரு டிட்டர்மினேஷன் உள்ள பீப்புளு, எதை எடுத்தாலும் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு உள்ள ராசி சிம்மராசி. ஆகையினால இந்த ஆகஸ்ட் மாதம் எல்லா விதத்தையும் ஏற்றமிகு மாதமாக அமையப்பெறும். பொருளாதாரத்தில், அதுக்கடுத்து தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கில், நாம் செய்யக்கூடிய காரியங்களில், நமக்கு இருக்கக்கூடிய உறவு முறையில், நாம் இருக்கிற தொழில் சார்ந்த நமக்கு இருக்கக்கூடிய தொழில் நட்புரிமை அதெல்லாம் நமக்கு பாராட்டுதல். அதே மாதிரி உறவு முறையில் இருக்கக்கூடிய அந்த இன்டெலிஜென்சி, அதற்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெங்தனு, ஸ்மூத் ரிலேஷன்ஷிப்பு, இதெல்லாம் டெஃபினட்டாக வரும். நாம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோர்கள் நமக்கு செய்ய வேண்டிய கடமை, அந்நிய செலாவணிகள் அனுகூலத்தை கொடுக்கும். தொழில் செய்கிறவங்க, இன்னும் சொல்லப்போனால் நிறைய மருத்துவத்துறையில் இருக்கிற மருத்துவர்கள், மருந்தாளர்கள், வழக்கறிஞர்கள், பட்டயத்தாளர்கள், நிறைய ஆடிட்டர்ஸுங்க, இவங்கெல்லாம் டெஃபினட்டாக அவங்களுக்கு வந்து பெரிய சேஞ்ச் கிடைக்கும். இந்த ஆகஸ்டில் பெரிய மாற்றம், அந்த மாற்றம் முன்னேற்றத்துக்குரிய மாற்றமாக இருக்கும். அங்கே தான் நீங்கள் அண்டர்லைன் பண்ணணும். அந்த மாற்றம் முன்னேற்றத்துக்குள்ள மாற்றமாக டெஃபினட்டாக இருக்கும். 101% no doubts. இதெல்லாம் வந்து ஏன் இந்த பயமுறுத்துகிறாங்க, ஏன் இந்த மாதிரி எங்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க, இப்படி சொல்கிறாங்கன்னா உங்களுக்கான அந்த முதுமை இல்லை, அந்த முதிர்ச்சி இல்லை. அதான் உண்மை. ஜோதிடத்தில் அந்த முதிர்ச்சி இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த தேர்ச்சியான ஒரு டெஃபினட்டான ஒரு ஆழ்ந்த சிந்தனை உள்ள ஆளுமைத்தன்மை உள்ள, ஜோதிடத்தில் ஆளுமைத்தன்மை அது உள்ள ஒரு நபர் கண்டிப்பாக இதை தீர்க்கமாக வீரியமாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த அடிப்படையில் சிம்மராசிக்கு டெஃபினட்டாக நல்லாயிருக்கும், கவலையே இல்லை, பயப்படாதீங்க. செய்ய வேண்டிய காரியங்களை முழுமையாக செய்வீங்க, அந்த காரியங்கள் முழுமை பெறும், வெற்றி பெறும். ஆக என்னென்ன நம்ம செய்யணும் இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அதனால் ஆரோக்கியத்தில் சின்ன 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 ஒரு சச்சரவுகள், உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள், விபத்துகள், இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கும் நாம் முன்னெச்சரிக்கை இருப்பதற்கும் உங்களுடைய அனுகூலத்தை பெறுவதற்கும் நீங்கள் பொது பலனை பார்த்தாச்சு. பொது பலன் உங்களுக்கு எந்த விதத்திலேயும் அனுகூலம் இல்லாமல் இல்லை, சாதகமான பலனை இந்த இடத்துல இருக்குது. இது ஒரு பக்கம் நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணிடலாம். இன்னொரு பக்கம் நமக்கு அதுலேயும் நல்ல பலன் இருக்கா. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து மக நட்சத்திரமாக இருக்கீங்கன்னு வச்சிங்க. இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தசை ஒரு மிடில் ஆஃப் the ஏஜில் வரும். சரி, பூர்வ நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ராகு தசை வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ராகு தசை முடிஞ்சோன்னா குரு தசை வந்து ஒரு அனுகூலத்துக்கு தருமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை இதெல்லாம் வரும். இதெல்லாம் நியாயமாக வந்து பூர்வ நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் அதிபதி. அப்போ அவருக்கு குரு தசை என்னவா இருக்கும்னு நம்ம பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். திரும்ப வந்து உத்தர நட்சத்திரம் முதலாவது பார்த்துக்க ராகு தசை எப்படி இருக்கும், என்ன காரணம் அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு நான்காம் வீட்டுக்கிற தசை. அப்போ சுகம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கணும், ஒரு நல்ல நிலையில் இருக்கணும். ஏன்னா இப்போ சிம்மராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிற, ஏழாம் வீட்டில் இருக்க மாதிரி கூட்டு தொழிலோ இல்லை மனைவி சார்ந்த பிரச்சனைகளோ அவங்களுக்கு உருவாகும். உத்தர நட்சத்திரம் முதலாவது பாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி சிம்ம ராசியில் இருக்கிற பூர்வ நட்சத்திரம் இதெல்லாம் வந்து எங்கே தெரியும்னா உங்களுடைய ஜனனஜாதகத்தில் தான் தெரியும். இதை நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா ஓவரால் நான் வந்து சிம்மராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடிய சில நண்பர்கள் கமெண்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதனால நீங்கள் நல்லா இல்லைங்கிறது இல்லை, அதனாலையும் பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்படி பார்த்துக்கும் போது நம்ம எடுக்கிற டிசிஷன் நமக்கு ஒரு பெனிஃபிட்டபுளாக இருக்குங்கிறதுக்கு தான் இந்த இடத்துல வலியுறுத்துகிறோம். ஆக ஆகஸ்ட் எப்படி இருக்கு சார், அதை மட்டும் சொல்லுங்கள். ஆகஸ்ட்டுக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். பணத்தில் வந்து நெருக்கடிகள் வராது. வந்த பணத்தை சரியான இடத்துல நீங்கள் முதலீடு செய்வீங்க. முதலீடு செய்கிறதுல உங்களுக்கு வந்து லாபகரமான ஒரு முன்னேற்றம், லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன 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 இடையூறுகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். அதை ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து நீங்கள் அதுக்கு அடுத்த நிலைக்கு தாண்டுவீர்கள். அதற்கான உத்வேகம் உங்களுக்கு பிறக்கும். உறவு முறையில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முதலீடுகளை உங்களுக்கு வலுவை சேர்க்கக்கூடிய, வளம் சேர்க்கக்கூடிய, பொருள் சேர்க்கக்கூடிய, லாபம் சேர்க்கக்கூடிய ஒரு முதலீடுகளாக ஆகஸ்ட் 15க்கு மேலே உங்களுக்கு அமையும். தாய் தந்தையர்களை கவனமாக பார்க்க வேண்டிய கட்டாயம். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டிய சூழலில் நீங்கள் இருக்கிறீங்க. அதை பார்த்துங்க. அதே சமயத்தில் சிம்ம ராசியை பொறுத்தவரை பூர்வ புண்ணியஸ்தானம் பகவான் குரு பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் வீட்டுக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஆகையினால தன் பெற்ற குழந்தைகளுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்னும் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் தேவைப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசியில் புது ஜோடியாக குழந்தை எதிர்பார்க்கக்கூடிய அவர்களுக்கு குழந்தையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆகையினால சிம்ம ராசிக்கு பொதுவாக இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியதை விட அதிகமான நல்ல பலனை கிடைக்கும். உங்களுக்கு எல்லா விதத்திலையும் அனுகூலத்தை கொடுக்குங்கிறத சொல்லி சிம்மராசி என்பர்கள் அருகாமையில் உள்ள சிவாலயம் சென்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபாடு செய்வது, அதுக்கடுத்தது சூரியனார் கோயில் சென்று வருவது, ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் செல்வதை வழக்கப்படுத்திக் கொள்வது. இது இந்த 4 வாரம் தான் வரும். இந்த 4 வாரம் ரொம்ப விசேஷமாக அப்படியே ஞாயிற்றுக்கிழமை போகக்கூடிய இருந்தால் நவகிரகங்களையும் ஒரு வழிபாடு நடத்திட்டு வர்றது நல்லது. 1, 5, 9 உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண். அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு, ஊதா. மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். கிழக்கு வடகிழக்கு திசை உங்களுக்கு அனுகூலத்தையும், அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நல்ல சிம்மராசி என்பர்கள் நல்ல ரூபியாக நீங்கள் ஏற்கனவே அணிஞ்சிருந்திருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நல்ல ரூபி அணிந்து கொள்வது சிறந்த ஒரு பலனை தரும். எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.